இன்றைக்கி பாப்பாவுக்கு வேக்சின் இருக்குது. வேக்சின் போடுறதுக்காக வந்திருக்கோம், பக்கத்து வீட்டு ஆண்டியும் நானும். இன்றைக்கி நர்ஸ் அக்கா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிட்டாங்க, கார்பரேஷனுக்கு. அதனால் அங்கே கிளம்பி போயிட்டு இருக்கோம் மறுபடியும்.
நல்லா இருக்குல்ல? விழுது வேற இருக்குல்ல, வேறு ஏதோ கிராமத்துல இருக்க ஃபீல் வருதுங்க வந்த உடனே. கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. போனீங்களா? பாப்பாவை இவங்கெல்லாம் வாத்து பார்த்துட்டு இருக்காங்க. பாப்பாக்கு இன்னைக்கு வேக்சின் இருந்தது. ஆனால் நல்ல சவுண்டு. பின்னாடி நாங்களும் வரோம், எங்களையும் கூட்டிட்டு போங்க. முன்னாடி இருக்குங்க.
இது பள்ளிக்கரணை சிவன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய குளம் இது, லோட்டஸ் பார்க்கு. ஆல்ரெடி இந்த ஒரு வாட்டி நான் கவர் பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். இப்போ மழை சாரல் போடுதே சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னுட்டு. பாப்பா ஃபஸ்ட் டைம் இப்படி க்ளோஸ்அப்பில் பார்க்குறாங்க. இப்படி
சளியாக இருக்க சொல்லிட்டு பாப்பாவுக்கு வேக்சின் போடலை, அதனால் அப்படியே வந்தோம். மழை சாரல் போட்டுட்டு இருக்கா, அப்படியே உள்ளே பூந்துட்டோம் நாங்கள்.
சைடில் தெரியுதுங்களா கூழாங்கல், அதில் நடந்தால் நல்லாயிருக்கும், கால் வலிக்கு இந்த முட்டு வலிக்கெல்லாம். நான் வரும்போது கண்டிப்பாக இதில் நடந்துட்டு தான் போவேன். இப்போ வர்றதுக்கு இல்லை, கிட்ஸ் ஆனதுனால. மேபி கிட்ஸ் வளர்ந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக வருவேன். பாப்பாவும் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க, ஆன்ட்டியும் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. நானும் பின்னாடியே வரேன்.
இறங்கி போயிடுச்சு.
பாருங்க, மழை சாரல் போடுது, தண்ணியில் தெரியுதுங்களா? நல்லா இருக்கு, நல்லா குளிர் காற்று வேறு. மழை பெஞ்சு குளமே ரொம்பி இருக்கு. நாங்களாம் கீழ் ஸ்டெப்ஸ் வரைக்கும் உட்காந்து கதை பேசிட்டெல்லாம் இருந்திருக்கேன் ஃபோனில் எங்கள் மாமியாருங்க கூட. இப்போ
ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, மழை இல்லை, அதான் தண்ணி.
வேடிக்கை பார்க்குறாங்க நல்லா மேடம். என்னம்மா பார்த்தீங்களா?
என்னம்மா அது?
பார்த்தீங்களா நீங்கள் என்ன சவுண்டு கொடுத்துச்சு?
Quack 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 quack.
பொண்ணே பாப்பா அழுவாங்க இல்லையா, அதனால மேக்கப்பு கூட நான் பண்ணல.
ம்.
கண்மையெல்லாம் அழிஞ்சிருமே, சரி அழுதுட்டு விட்டாங்கன்னா அதனால அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கூட்டிகிட்டு வந்துட்டேன் குளிப்பாட்டி.
ம்.
நேரம் ஆக ஆக மழை ஜோன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்களா. பாப்பா அம்பர்லா வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் ஹாப்பியாக தான் இருந்தோம் மழை பெஞ்சாலும் பாப்பா கூட. இதான் என்ட்ரன்ஸு.
கா
மழை ஜோன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்களா. வானெல்லாம் நல்லா இருட்டிட்டு இருக்குது. எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள்.
வராரு வராரு அவரு.
யாரு?
தோ வராரு அவரு கூட்டத்தோட.
ஆ ஆ.
அங்கே ஒரு 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃபு. காலையில் வீட்டில் வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இங்கே ரிலாக்ஸாக கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
பட் இது கூட நல்லா இருக்குது வீட்டில்.
எங்க இருக்கு?
போயிடுச்சு.
ஆ
அங்கே இருக்கவங்க என்ன கதை பேசுகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? வழக்கம் போல் என்ன குழம்பு வைக்கிறது, என்ன பொரியல் வைக்கிறது, இதை பற்றி தான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது எல்லார் வீட்லேயும்.
ஹாப்பியா இருக்குதுங்க மழை பெஞ்சு.
ஆமா மழை இல்ல.
மழைன்னு எல்லாரும் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
Quack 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 quack.
எல்லாம் மழை விடுற மாதிரியே தெரியலையே.
ஆ.
சரி வாங்க போலாம்.
ம்.
அகெயின் சென்னையில் நல்ல மழைங்க. காலையிலேருந்து செம்ம மழை, நல்லா இருட்டிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளே லைட் போட்டிருக்கோம். காலையில் வெளியில் போயிட்டு வந்தேன்னா அதான் அம்பர்லா இருக்குது. எப்படி மேலே இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். காலையிலேருந்து போகலை, பாப்பா இப்போ தான் தூங்குனாங்க. சரி அந்த கேப்பில் போயிட்டு ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு.
நல்ல மழை காலையிலேருந்து பெஞ்சிட்ருக்காப்புல. இவர் எப்போ விடுவாருன்னு தெரியல. என் ஹஸ்பண்ட் வர போனவங்க வரவே இல்லை. கடைக்காரனை இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இல்லை பியூட்டி என்ன தெரியுங்களா, இந்த வாரம் சண்டே தான் பாசியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் க்ளீனெல்லாம் பண்ணி எடுத்தெல்லாம் வச்சேன். அதுக்குள்ளே மறுபடியும் மழை, மறுபடியும் பாசி பிடிக்கும். நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணணும். நம்ம பாடிக்கு ஒரு எக்ஸசைஸ் வேணும்ல. இப்படியே இறங்கி போயிடலாம். அச்சாக்காக பையன் வெயிட்டிங். அவர் ஒரு 10 தடவையாவது வந்து பார்த்துருப்பாரு, 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி. பட்டு எந்தாம்மா கை உள்ள விட்டுக்கு போகிறேன், வாங்க வாயோ.